Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது wrestling king OG, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி டபிள்யூ வந்து ஜான்சனோடைய ரிட்டன் டேட்டை சொல்லிட்டாங்க. மாஸ் காட்டிய seth Rollins சாமி சேனுக்கு டபிள்யூ வார்னிங் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங்ஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்யல தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ராக்கு மாமி ரியா ரிப்ளே வரல. ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எந்த விதமான ராவையும் மிஸ் பண்ணது கிடையாது. இன்ஜுரி, அடிபட்டுட்டு அப்படிங்கிற பேரில் தான் அவங்க வராத மாதிரி காட்டுவாங்க. இந்த வாரம் ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹஸ்பண்டான பதி மேத்யூ இருக்கார்ல, அவர் வந்து இப்போ சமீபத்தில் ஏஇடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறதுக்காக ஆஸ்திரேலியா போகும்போது அவருக்கு ஆஸ்திரேலியாலேயே இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. ஸோ சொந்த நாட்டிலேயே இன்ஜுரியாக இருந்தது. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு அந்த ஏஇடபிள்யூ ஷோக்கு ரியா ரிப்ளேயும் போயிருந்தாங்க. ஸோ இப்போ இன்ஜுரியில் இருக்கிறதுனால அவர் கூடவே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் இருக்கிறதுனால ஆஸ்திரேலியாலே ரியா ரிப்ளே மாட்டிக்கிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நடந்த ஷோக்கு ரியா ரிப்ளேயால் வர முடியல. ஸ்டில் ரியா ரிப்ளே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கிறாங்களாம். ஸோ ஒரு கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம், ஒரு பத்து நாள் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆஸ்திரேலியாலேயே தங்கியிருந்து படி மேத்தியோடைய கண்டிஷனுக்காக இருக்கிறாங்களாம். அண்ட் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி லீவ் மோர்கன் மற்றும் ரேக்கல் ராட்ரிகஸ் தான் வந்து மிஸ்ட்ரியாக வந்து ஜேர்கர்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெக்ஸன் ஃபினிஸை அவங்க ரெக்ஸன் ஃபினிஸை வின் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு வரல, இவங்களை அட்டாக் பண்ணணும்னு சொல்லி வந்தாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரெக்ஸன் ஃபினிஸ் வின் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய மண்டே நைட்ராவோடைய டெபியூட் மேட்சிலே வெற்றி பெற்றாங்க. இதன் மூலியமாக நெக்ஸ்ட் வீக் வந்து உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து டபிள்யூபி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நியோமி மற்றும் பியாங்கா பிளர் நெக்ஸ்ட் வீக் அவங்க டாக் டீம் டைட்டில் வந்து லியோன் ரைக்கல் ராட்ரிகஸ்க்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. WrestleMania வரைக்கும் கொண்டு போவாங்க பார்த்தோம், இதை முன்னாடியே முடிச்சுட்டாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜேட் கார்குடைய ரிட்டர்ன் வந்து ரெசல்மேனியாவுக்கு முன்னாடியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட்லாம் வந்தது. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு விஷயம் நடந்திருக்குது. எனக்கு என்னமோ அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் மேபி ஜேட் கார்களுடைய ரிட்டர்ன் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணப்படுது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரெசல்மேனியாவில் ஜேட் கார்களுக்கு கண்டிப்பாக ஒரு மேட்ச் கொடுப்பாங்க. அது சில பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து பியாங்கா பிளர் கூடயா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. மேபி அந்த ஸ்டோரிக்காக நெக்ஸ்ட் வீக் வரலாம். ஜான்சனாவுடைய WrestleMania பிளான் பார்த்தீங்கன்னா தீவிரமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் ஜான்சனா தலை காட்டுறது இல்லை. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய ஷூட்டிங்காக பிஸியாக மாறிட்டார். சரி, இப்போ அவர் வந்து எலிமினேஷன் சேம்பருக்கு வராரு, அதுக்கப்புறமும் பட ஷூட்டிங்கில் பிஸியாக தான் இருக்கிறாராம். சரி, அப்போ எப்போ தான் வருவார் சீனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றினா அப்டேட்டாக சீனாவே சொல்லிட்டாரு. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, நான் எப்போ வருவேன் அப்படிங்கிறத நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஜான்சனா பார்த்தீங்கன்னா மார்ச்சில் எலிமினேஷன் சேம்பர் முடிஞ்சால் அடுத்த ஒரு வாரத்துக்கு வர மாட்டாராம், வர முடியாதான். ஏன்னா அவர் அந்த ஹெல்கோலியன் பட ஷூட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் சீன் நடிக்க வேண்டியது இருக்கான், அதுக்காக பேர் வரான். அதுக்கப்புறமா நடக்க போகிற அனதர் வீக்கில் அவர் வந்து அஃபிஷியலி டபிள்யூ அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அது எப்போல்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜான்சனா மார்ச் பதினேழாம் தேதி தான் வருவாராம். ஏன்னா எலிமினேஷன் சேம்பர் மார்ச் ரெண்டாம் தேதியா மூணாம் தேதியா தானே நடக்குது. அப்போ ரெண்டு வாரம் வரமாட்டாரா? சரி ஐம்பது தானா? சரி மார்ச் பதினேழு, மார்ச் இருபத்தி நாலு, மார்ச் முப்பத்தி மூணு, முப்பத்தொன்று. ஸோ லாஸ்ட்டு த்ரீ வீக்ஸுக்கு தான் நம்ம ஜான்சனா வருவார் மார்ச் எண்டு எண்டிங்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்தோட வீக்குக்கு வரமாட்டாராம். சரி என்னத்தை பண்ண, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ மா எலிமினேஷன் சேம்பர் முடிஞ்சு ரெண்டு வாரத்துக்கு ஜான்சனா வரமாட்டார். அப்படி பார்த்தா இவர் எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணுவாரா மாட்டாரே டவுட்டாக இருக்குதே. இந்த வாரம் ஏஜே ஸ்டைலுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை டபிள்யூ நடத்திருப்பாங்க. இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா ரொம்ப நாள் கழிச்சு ஏஜே ரால சண்டை போட்டிருந்தாரு, நல்லா இருந்தது. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து ஏஜே ஸ்டைல் வின் பண்ணதுக்கப்புறமா கரம் காத்துட்டு இருந்தார் போல இருக்குது நம்ம பிரான் பிரேக்கர். ஸ்பியர் போடலாம்னு வந்தார், அதையே தவிர்த்து விட்டார். ஸோ அந்த ஸ்பியர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா டாமினிக்கு விழுந்துடுச்சு. டாமினிக்கோட மைண்ட் வாய்ஸ் என்ன தான் இருக்கும், ஏண்டா நான் சாவணும் தான்டா இருந்தேன், யார் வம்பு தும்புக்கா போனேன், இவன்ட்ட ஸ்பியர் வாங்க வச்சுட்டியாண்டாரு. அதில் ஒரு கிரேட்டஸ்ட் மூமெண்ட் நடந்திருக்குங்க. என்னென்னா பிரான் பிரேக்கரை ஏஜே ஸ்டைல் கீழே தள்ளி விட்டுட்டாரு. தள்ளி விடும்போது கடுப்பில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் அவரோட டிஷர்ட்டை கலத்தி அப்படி எரிஞ்சிருப்பார். அப்படியே ஒரு பிடி பிடிச்சிருப்பாரு பாருங்களேன் ஏஜே ஸ்டைலு. அட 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 டடடடடடடா, வயசானாலும் உங்கள் அழகும் ஸ்டைலும் குறையவே இல்லை ஏஜே. எப்படி ஒரு ஏழு வருஷம் இருக்குமா ஏஜே ஸ்டைல் டபிள்யூபிக்கு ரிட்டர்ன் ஆகி? ஏழு எட்டு பத்து வருஷம் இருக்கும் தானே? ஆ சரி ஒரு ஏழு எட்டு வருஷம்னு வைங்களேன். அப்போ எப்படி வந்தாரோ அதே மாதிரி இருக்காருங்க. பிரான் பிரேக்கரே ஆணு அலண்டு பார்த்துட்டாரு, என்ன அந்த ஆள் தூக்கி போட்டு அப்படி அசால்ட்டாக பிடிக்கிறான். அது ஒரு ஸ்டைலுங்க, அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பிடிச்சார்ல, அது உண்மையிலேயே ஹைலைட். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனுக்கான ஸ்டோரியை டபிள்யூ இந்த WrestleMania ரைட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. ஸ்டைல் ஒரு வேளை பிரான் பிரேக்கர் கூட மோதி மேபி இந்த வருடம் WrestleMania டைட்டில் கூட வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு தோணுது. சாமி ஜெயின் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸை அக்ஷன் மேட்சுக்காக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு தான் டபிள்யூ வார்னிங் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி சாமி ஜெயினுடைய கெரியரை முடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணார். இப்போது கெரியரை மீண்டும் முயற்சி பண்ணதுக்காக நம்ம சாமி ஜெயின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து கெவின் ஓவன்ஸ் கூட மோதும் போது அவன் ஏன் கெரியரை முடிய மாட்டான், நான் அவன் கெரியரை முடிப்பேன்னு. பட் ஆனால் ராவுடைய அஃபிஷியலாக இருக்கிற ஜென்ரல் மேனேஜராக இருக்கிற ஜானி சென்ஸோட அண்ணே ஆடம் பியர்ஸும் அதை தான் சொல்லியிருப்பார். மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியில் ஏதோ ஒரு ரிட்டனை மேபி கொண்டு வரலாம், கொண்டு வராமலும் இருக்கலாம். பட் ஆனால் இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கனடா நாட்டை சேர்ந்த கெனடியன்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. Sami Zayn versus Kevin Owens. இது ஒரு அன்சென்ஷன் மேட்ச். இது இவங்களுக்குள்ளே நடக்கிற முப்பத்தி ரெண்டாவது டபிள்யூ மேட்ச் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எப்போ எப்போ என்எக்ஸ்டியில் ஆரம்பித்தது, ஏன் டபிள்யூபிள்யூக்கு ரைவரிக்கு முன்னாடியே உங்களுக்கான ஸ்டோரி பல இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் நடந்திருக்குது. அதெல்லாம் சேர்த்தா பல மேட்ச் நடக்கும். ஸோ இப்படிப்பட்ட ரைவரி மீண்டும் ஒரு எலிமினேஷன் சேம்பருக்காக வந்திருக்கிறாங்க. சரி, இந்த மேட்சில் கெவினா சாமி சேனா அல்லது ரிட்டன் இதாக இருக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சாமி சேனா மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் கெவின் ஓவன்ஸ் வந்து பயங்கரமாக தாக்குதலாம். அப்போது நம்ம எதிர்பார்க்குற ஒருத்தர் வரலாம். அண்ட் இந்த மேட்ச்சில் கேரியன் கிராஸ் வேறு பேக் ஸ்டேஜில் சாமி ஜெயின் போனதுக்கப்புறமா சாமி ஜெயினை கலாய்ச்சி விட்ருக்காரு. சாமி, நீ வந்து நான் நான் ஆல்ரெடி முதலே உன்கிட்ட சொன்னேன் கெவின் ஓவன்ஸ் கூட சேர்ந்துருன்னு, நீ அது கூட சேரலை, இப்போது அந்த பாவத்தின் விளைவை நீ சம்பாதிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த கேரியன் கிராஸ்க்கு ஸ்டோரி எங்கே போகுது எங்கே முடியுதுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. பாவங்க, இவர் ஒரு பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. நல்ல அத்தன்டிக் திறமை இருக்கிறவர் தான். ஃபஸ்ட்டு அந்த குடுமியை வெட்டணும்னு நினைக்கிறேன். குடுமியை வெட்டினா யோகம் பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யோகம் பிறக்குதான்னு பார்ப்போம். பின்னாடி இருக்கிற ஒய்ஃப் வேறு குறுகுருன்னு பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி கோஃபி கிங்ஸ்டோனி ஹீல்டன் தரத்தை நான் கண்டிப்பாக சொல்லி பாராட்டணுங்க. கோஃபி அண்ட் எக்ஸேவியர் வார வாரம் அவங்களுடைய ஹீல்டனை மென்மேலும் உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது கோஃபி அண்ட் எக்ஸேவியருடைய இப்போ இது. இவங்க WrestleMania பிளான் ஏதோ பெருசாக போட்டிருக்கானுங்க, அது என்னத்தா தான் தெரில. மேபி நியூ டே கூட இந்த வருடம் WrestleManiaவில் ஒரு மேட்ச் விளையாடுறதுக்காக வந்துடுவாரா? அப்படி பார்த்தாலும் இந்த பக்கம் எல்டபிள்யூவில் அதிக பேர் இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேர் தானே இருக்கிறாங்க. ஒரு குழப்பமாக இருக்குல்ல. அண்ட் பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட் நடந்துக்குங்க. கோஃபி கிங்ஸ்டன் டைரக்ட்லி பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவை பார்க்குற மாதிரி ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கும். ஸோ அவரும் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஆக்சுவலி இந்த ஒரு வார்த்தையில் பல விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோஃபி கிங்ஸ்டன் டபிள்யூ சாம்பியன் ஆகிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணதில் எக்ஸேவியர் ஒருத்தர்னா, இன்னொருத்தர் யாருன்னா இந்த ஜே ஊசோ, அவரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர். ஸோ ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடில் ஒரு காட்லெட் மேட்ச் வச்சுருப்பாங்க, New Day versus all SmackDown tag teamers. அதில் ஊசோஸ் கடைசியில் பவர்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. அப்போது ஸ்மாக்டவுனுடைய பவரே அவங்க தான். ஸோ அவங்க வந்து நியூ டேக்கு அகேன்ஸ்டாக கடைசி குவாலிஃபயராக மோதுறது. அப்போது ஜிம்மி அண்ட் ஜேசன் சொல்லியிருப்பாருன்னா, டேக் டீமாக இருந்து ஒருத்தன் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுலாம் பெரிய விஷயம், அதை வந்து நீ பண்ணுற, அதுக்காக நாங்கள் வந்து இந்த மேட்ச்சில் சண்டை போடாமையே போயிடும், நாங்கள் தோத்த மாதிரியே இருக்கட்டு நீ ஜெயிச்ச மாதிரியே இருக்கட்டு, கோஃபியுடைய குவாலிஃபைக்காக நீங்கள் ரெண்டு பேரும் போராடுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ அன்னைக்கு கோஃபி கிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகி ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு பல பேர் உதவி பண்ணியிருந்தாங்க. அதில் ஜிம்மி அண்ட் ஜே ஊசோவும் ஒருத்தர். ஸோ அதை ரிமைனிங் பண்ணுறதுக்காக தான் கோஃபி வந்திருப்பார். ஸோ அன்னைக்கு கோஃபிக்கு எப்படி ஜே ஊசோ ஹெல்ப் பண்ணாரோ அதே மாதிரி மேபி ஹெல்ப் கேட்குறாரா என்ன தெரிலங்க. ஆனால் இந்த மூமெண்ட் எனக்கு பார்க்கும்போது அந்த பழைய ஞாபகம் தான் இருந்தது. அப்போ ஜிம்மி அண்ட் ஜே பார்க்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருப்பானுங்க, ஒரே மாதிரி தான் டிஷர்ட்லாம் போட்டு வருவானுங்க. இப்போ தான் மாறிட்டானுங்க. அந்த கோஃபி அண்ட் ஜேரூட் அவங்க அப்படியே இருக்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் கோஃபியும் பிக்கியும் தாங்க ரொம்ப போராடினாங்க கோஃபி கிங்ஸ்டன் டபிள்யூ சாம்பியன் ஆகணும்னு. அதில் இந்த ஹூசோஸோடைய பங்கும் பெரிய அளவில் இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஆனால் ஜே ஊசோ டபிள்யூ சாம்பியன்ஷிப்புக்கான ரெவரி கோஃபி கிங்ஸ்டன் அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நிஜம். எனக்கு தெரிஞ்சு ஜெமியை கூட அவர் கூட சேர்த்து சப்போர்ட்டிங் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கலாம். குந்தர் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தான் நடந்த ராலியே சொல்லிட்டாரு, ஜே ஊசோ என் கூட மேட்ச்சில் ஒன்றில் கூட அவன் வின் பண்ணதில்லை, சீட்டிங் பண்ணி வின் பண்ணதில்லை, ரோல் அப் முறையில் வின் பண்ணதில்லை. அப்படிப்பட்டவன் என்ன WrestleManiaல எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது மொக்கத்தனம்னு சொல்லியிருப்பார். அண்ட் குந்தர் போன வருஷம் வெறும் ரெண்டே ரெண்டு மேட்ச்சில் தான் தோற்று போயிருக்காரு மக்களே, மறந்துடாதீங்க. இந்த வருஷம் தோற்றே போகலை. ஸோ அப்படிப்பட்டவரை இந்த வருடம் வந்து ஜே ஊசோ வீழ்த்துவார் சொல்கிறது காமெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட குந்தர் சொல்லியிருக்காரு. தான் வாழ்நாளில், அதாவது டபிள்யூடபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா குந்தர் வந்து எண்பத்தஞ்சு சதவீத நாட்களை சாம்பியன்ஷிப்போட தான் கழிச்சிருக்காராம். ஆமாங்க, அது உண்மைதான். ஸோ ஜே ஊசோவும் பேக் ஸ்டேஜில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ரசிகர்கள் நான் வந்து பல பேர் வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றதே விரும்பலை, இப்போ குந்தர கேங்ஸ்டர் மோதுறதே விரும்பலை, அவங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், WrestleManiaல ஈட் மூமெண்ட் போடாத ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, நான் சாம்பியன்ஷிப்பை கையில் இயங்கும் போது ரசிகர்கள் பயங்கரமாக சப்போர்ட் போடுவாங்கன்னு. ஃபேன்ஸ் எல்லாம் ஓகே தான். டபிள்யூடபிள்யூ வந்து ஜே ஊசோவை நல்லா தான் காட்டினாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பிளட் லைன் ஸ்டோரியில் அவர் கொஞ்சம் அடக்கிட்டாங்க. எப்படி சொல்ல, ஒரு டாக்டிமர் அப்படிங்கிறது அந்த ஃபார்முலா மீண்டும் வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஜே ஊசோவை முடக்கிட்டு இப்போ மீண்டும் டக்குன்னு ஒரு புஷ் கொடுக்க மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. மேபி எனக்கு தெரிஞ்சு டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை காத்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை இந்த வருடம் WrestleManiaல வெற்றி பெற்றுட்டு மணி இந்த பேங்கை வின் பண்ணி அதை கேஷிங் பண்ணி ஹெவி வெயிட் சாம்பியனாக இருந்தால் நல்லாயிருக்கும். மேபி இந்த வருடம் என்னை பொறுத்த வரைக்கும் சிஎம் பங்க் ராயல் ரொம்ப வெற்றி பெற்றிருக்கலாம். சிஎம் பங்க் வெர்சஸ் குந்தருக்கான ஸ்டோரி பங்கமாக இருந்திருக்கும். ஏன் ஈவன் செத் ரோலின்ஸை வின் பண்ண வச்சிருக்கலாம். ஏங்க என்னங்க ரா தூக்கம் வருது இந்த செத் ரோலின்ஸ் தான், அந்த ஒத்த மனுஷன் தாங்க இந்த வாரம்லாம் ராலாம் தூக்கம் வராமல் கண் அப்படி சொலக்க வைக்காரு. உண்மையை சொல்லணும்னா இந்த வாரம் ராவை பொறுத்த வரைக்கும் மொக்க தான், நல்லாலாம் இல்லை. ஆனால் அந்த சொல்லுவோம்ல, ஒரு கிளைமேக்ஸ் நல்லா இருந்தால் படம் சூப்பர்னு, சூப்பர் ஹிட்னே அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் செத் ரோலின்ஸ் தான் இந்த வாரம் ராலை பங்கம் பண்ணிட்டார். ஸோ எலிமினேஷன் சேம்பரில் வேறு நிறைய கண்டென்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதில் செத் ரோலின்ஸும் ஒருத்தர். ஸோ அவர் எப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸை எலிமினேஷன் சேம்பர் பண்ண போகிறாருன்னு தெரில. டோட்டலி இந்த வாரம் ரா பார்த்தா உங்களுக்கு தெரியும், மெயினே வந்துட்டு அள்ளி விட்டுருப்பார். ஃபின் பேலர் விசிஸ் செத் ரோலின்ஸ்குள்ளே பல தடவை மேட்ச் நடந்திருக்குது. ஸோ அந்த மேட்ச்சில் மேக்ஸிமம் செத் தான் வின் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் இன்றைக்கி யார் வின் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கில் கொண்டு போனாங்களா. ஹெட்ஸ் ஆஃப் இதில் கண்டிப்பாக நம்ம Seth Rollins and Finn Balor ரெண்டு பேருமே பாராட்டலாம். ஸோ நீங்கள் ராவோட மெயின் வந்து பார்த்துருந்தீங்கன்னா எத்தனை ஸ்டார் கொடுப்பீங்க, டோட்டலி இந்த வாரம் ராக்கு எத்தனை ஸ்டார் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ராவோட ரிவ்யூ ரெஸ்லிங் கிங் தமிழில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.